பிரசங்கி நாலாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம், ஒண்டியாய் இருப்பதிலும் இருவர் கூடியிருப்பது நலம், அவருடைய பிரயாசத்தினால் அவர்களுக்கு நல்ல பலன் உண்டாகும் அப்படின்ட்டு வேதம் சொல்லுது. ஸோ இன்றைக்கு இருக்கக்கூடிய நாட்கள்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஊழியக்காரர்கள், ஊழியம் அப்படிங்கும்பொழுது இருவர் கூடி செய்யறது அப்படின்றது சாத்தியமில்லாத ஒரு காரியமாவே மாறிடுச்சு. நீங்க நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா தெரியும், ரெண்டு ஸ்தாபனங்கள் ரெண்டு ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, தனித்தனியா ரெண்டு லீடர்ஷிப் இருக்குது, ரெண்டு பேர் ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்பொழுது அது வந்து அவங்களுக்கு வந்து சாதகம் இல்லாமலே போயிடுது. அவங்க வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ண முடியல. ஏன் அப்படின்னா ஒருத்தவங்களுடைய டைப் வேற மாதிரி இருக்குது, இன்னொருத்தவங்களுடைய டைப் வேற மாதிரி இருக்குது அப்படின்றதுனால இன்னைக்கு நிறைய பேர் ஒத்து போக முடியாம தான் இன்னைக்கு ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ ஆனால் வசனம் சொல்லுது, இருவர் கூடி இருப்பது நலம், அவருடைய பிரயாசத்தினால் நல்ல பலன் உண்டு அப்படின்ட்டு. அப்போ நமக்கு வந்து ஒரு ஒரு விஷயம் செய்யறோம், அதனால நல்ல பலன் உண்டாகணும் அப்படின்னா சேர்ந்து செய்யறது நல்லது. இன்னைக்கு நிறைய ஸ்தாபனங்கள், நிறைய இடங்கள், இன்னைக்கு இந்திய தேசத்திலேயே நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூத்தி மூன்று சதவீதம் ஜனங்கள் ரட்சிக்கப்படாமலே இருந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்களை வந்து நம்ம ரீச் அவுட் பண்றதுக்கு வந்து இந்த டீம் ஒர்க் அப்படின்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ட்டு வேதமே சொல்லுது. அப்ப இருவர் கூடி இருப்பது, ரெண்டு பேர் சேர்ந்து செய்யறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு காரியம். அப்போ வசனம் வந்து சொல்லும் போது இயேசு கிறிஸ்து சீஷர்கள்கிட்டயும் சொல்றாரு, நானும் பிதாவும் எப்படி சேர்ந்து இருக்கிறோமோ அதே மாதிரி நீங்களும் சேர்ந்துருங்க, நீங்களும் வந்து இணைஞ்சு ஊழியம் செய்யுங்க, இணைஞ்சு ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டுங்க அப்படின்ட்டு. ஸோ இன்றைய காலத்துல யார் யார் இதை கேட்டுட்டு இருக்கணும், நீங்க வந்து ஒரு ஊழியம் செய்யக்கூடியவர்களா இருப்பீர்களானால் இணைந்து செய்யறதுக்கு நீங்க வந்து ட்ரை பண்ணுங்க. எல்லாருடைய சிந்தைகளுமே வேற வேற மாதிரி தான் இருக்கும். நீங்க வந்து இயேசு கிறிஸ்துவும் யோவானையும் நீங்க பார்க்கலாம். இயேசு கிறிஸ்துவை பார்த்து யோவான் கேட்கிறாரு, வருகிறவர் நீர்தானா, இல்ல இன்னொருத்தர் வருவதற்கு காத்திருக்க வேண்டுமா அப்படின்ட்டு. அப்போ அவருக்கே வந்து இயேசு கிறிஸ்து எவ்வளவு பெரிய ஆளு, அவரு தான் வந்து நல்ல ஒரு லீடர். அப்ப அவர் மேலேயே ஒரு சந்தேகம் வருது அப்படின்னா அப்ப எல்லாருடைய இடத்துலயும் முரண்பாடுகள் இருக்கும். ரெண்டு பேர் சேர்ந்து இருக்கிறாங்க அப்படிங்கும்போது ரெண்டு முரண்பாடுகள் இருக்கதான் செய்யும். அதுக்காக நம்ம பிரிஞ்சு போய் தனியா தான் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. இவங்களுக்கு இவங்க சப்போர்ட்டா இருக்கலாம், இவங்களுக்கு இவங்க சப்போர்ட்டா இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில நம்ம வந்து சேர்ந்து செய்யணும், சேர்ந்து செயல்படணும் அப்படின்றது இன்றைய மிகப்பெரிய ஒரு தேவை. நீங்க வந்து ஒவ்வொரு இடத்துலயே போய் தனித்தனி இடத்துலயே போய் நம்ம செய்யறதை விட நம்ம சேர்ந்து செய்யும் பொழுது அது ஒரு பெரிய ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும், பெரிய ஒரு தாக்கத்தை வந்து அந்த இடத்துல கொண்டு வரதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இன்றைக்கு வந்து நம்ம சேர்ந்து ஊழியம் செய்ய வேண்டியது மிக மிக அவசியம். மோசே வந்து தனியா அங்க போய் செஞ்சிருந்திருக்கலாம், ஆனாலும் ஆண்டவர் ஒரு டீமா அனுப்பி வைக்கிறாரு. அவரால் செய்ய முடியல, ஏதோ ஒரு பகுதியில அவரால் முடியல அப்படிங்கும்பொழுது டீமா அனுப்பி வைக்கிறாரு. ஆரோனும் மோசேவும் சேர்ந்து அங்க போயிட்டு அந்த ஊழியத்தை செய்யறாங்க. ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா அந்த ஊழியம் முடியுது, ரொம்ப அழகா வந்து அதை நிறைவேறி முடியுது. ஸோ இன்றைக்கும் கூட நம்முடைய வாழ்க்கையில ஒரு டீம் ஒர்க்கை வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாமே. நீங்க எங்க ஊழியம் செஞ்சுட்டு இருந்தாலும் பரவாயில்ல, எப்படிப்பட்ட ஊழியமா இருந்தாலும் பரவாயில்ல, உங்க பக்கத்துல ஊழியம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இன்னொரு ஊழியர்களோட நீங்க சேர்ந்து செய்யறதுக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க. அவருடைய குணாதிசயங்கள் வேற மாதிரி இருக்கலாம், அவருடைய ஊழிய பேட்டர்ன் வேற மாதிரி இருக்கலாம், வேற மாதிரியான காரியங்கள் அவங்க செஞ்சுட்டு போகலாம், இருக்கட்டும். ஆனாலும் அவர்களோடு ஒத்து நடக்கிறதுக்கு சம்டைம்ஸ் அவங்க வேதத்திற்கு புறம்பா இருக்கிறாங்க அப்படின்னாக்கே பரவாயில்ல, வேதத்தையே விட்டுட்டு வேற ஏதோ செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னாக்கி அவங்க கூட நம்ம இணைஞ்சு செய்ய வேண்டியது அவசியம் இல்லை. ஆனாலும் அவங்க வந்து ஸ்பிரிச்சுவலா தான் இருக்கிறாங்க, வேதத்துல கரெக்டா நடந்துட்டு இருக்கிறாங்க. பட் சிலருடைய பேட்டர்ன் வேற மாதிரி இருக்கும். எனக்கு வந்து ஜாதியை ஒழிக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஒரு ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இயேசுவின் அற்புத ஊழியங்கள் அப்படின்னு இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து ஃபீல்டு ஒர்க் வந்து ரொம்ப முக்கியப்படுத்துவாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமா செஞ்சுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் அவங்களுடைய பேட்டர்ன். அப்ப அவங்களோட பேட்டர்னை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அதே சமயத்துல வேதத்திற்கு புறம்பா அவங்க நடக்கிறாங்க, ஜபமே இல்லாம ஓடிட்டு இருக்கிறாங்க, வேத வாசிப்பே இல்லாம ஓடிட்டு இருக்கிறாங்க, அவங்க வந்து சரியா ஊழியம் பண்றதே இல்லை, ஏதோ ஒரு போக்குல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அப்படிப்பட்டவர்களுக்கு நம்ம வந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. அப்ப இன்னைக்கு இந்த வசனம் சொல்ற மாதிரி நீங்க ஒண்டியா ஓடாதீங்க. உங்களுடைய ஊழியம் இருக்குன்னா நீங்க தனியா அந்த ஊழியத்தை செய்யுங்க. ஒரு டீம் ஒர்க்கா நீங்க செய்யும்பொழுது நிறைய ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஒரு விஷயம் செய்றீங்கன்னா இது செய்யலாம் அப்படின்னு செய்ய போகும்போது இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க, இது இப்படி செய்யறதோட இப்படி செஞ்சா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தவங்க இன்னொரு ஆலோசனை சொல்லுவாங்க. அப்ப நாலு பேர் நாலு ஆலோசனைகள் சொல்லும் பொழுது அது ரொம்ப ஆசீர்வாதமானதா இருக்கும். ஸோ இன்றைக்கும் கூட இதை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய நீங்கள் யாரா இருந்தாலும் சரி, இணைந்து செயல்படுவதற்கு, இணைந்து செயலாற்றுவதற்கு நீங்க பிரயாசப்படலாம். ஸோ நாங்களும் என் டைம் லேபர்ஸ் அப்படின்ற ஊழியத்தின் மூலமா நாங்க வந்து நிறைய ஊழியங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். நீங்க எங்க கூட இணைந்து செய்யறதுனாலும் நீங்க வந்து தாராளமா செய்யலாம். காரணம், எங்களுடைய ஊழிய பேட்டர்னே வந்து நாங்க அங்கங்க ஒரு சில ஊழியங்களை வந்து நிறைவேற்றிட்டு இருக்கிறோம். அங்கங்க நாங்க சபைகளை ஸ்தாபிச்சு இப்போ வந்து செங்கல்பட்டுல ஒரு பிரான்ச் ஓபன் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி திருவண்ணாமலையில இன்னும் உங்களுடைய இடத்துல வந்து எனக்கு ஊழியம் பண்ணணும்னு ஆசை இருக்குது, எப்படி பண்றதுக்குன்னு தெரியல, எங்க ஸ்டார்ட் பண்றதுக்கு எப்படின்னு தெரியல அப்படிங்கும்போது நாங்க அதுக்கான ஆலோசனைகள் கொடுக்கறதுக்கும் ரெடியா இருக்கிறோம். ஸோ இதே மாதிரி உங்க பகுதியில, சரி இது உங்களுக்கு தூரமா இருக்குது அப்படிங்கும்போது உங்கள் பகுதியில யார் ஊழியம் பண்றாங்களோ அவங்களோட சேர்ந்து நீங்க செயலாற்றுங்கள். இன்னைக்கு நமக்கு நிறைய தேவைகள் இருக்குது, ஊழியம் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அது எல்லாவற்றையும் நம்ம நிறைவேற்றும் பொழுது ஆண்டவரும் இதை சரியாக செய்து முடிப்பதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஸோ இன்னைக்கு ரட்சிக்கப்படாத அந்த தொண்ணூத்தி ஏழு சதவீத மக்களுக்காக நம்ம ஓடுவோம், அவர்களுக்காக நம்ம செயல்படுவோம். இன்னைக்கு ஒவ்வொரு விசுவாசியுமே ஊழியம் செய்யணும் அப்படின்றதுதான் ஆண்டோட விருப்பம். ஸோ அதை நிறைவேற்றுவோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.